ஹலோ எல்லா குட்டியெல்லாம், உங்களுக்கு பாட்டி இந்த வாரம் கதை சொல்ல வந்திருக்கேன். கதையோட தலைப்பு பேராசை துன்பம் தரும். ஒரு காட்டில் ஒரு அணிலும் குரங்கும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். ரெண்டு பேரும் அந்த காட்டில் உள்ள பழங்களை சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்தாங்களாம். கொஞ்ச நாளில் இந்த வெயிலால் அங்கே பழங்கள் அது இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சாம். இப்போ ரெண்டு பேரும் யோசிச்சாங்களாம், நமக்கு சாப்பிட்றதுக்கு கிடைக்க மாட்டேங்குதே, ரெண்டு பேருக்கும் சாப்பிட்றதுக்கு வயிறுக்கு பத்த மாட்டேங்குதே, அப்போ என்ன செய்யலாம்? அப்போ அணில் ஒரு யோசனை சொல்லிச்சான், நான் ஒரு பக்கம் போகிறேன், நீ ஒரு பக்கம் போ, போய் தேடுவோம், தேடி எங்கே பழம் கிடைக்குதோ சாப்பிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசினாங்க. அப்போ அடுத்த நாள் அணில் வந்து வடக்கு பக்கம் போச்சான், குரங்கு கிழக்கு பக்கம் போச்சான். அப்புறம் ரெண்டு அணில் போயிருக்கு. அங்கே ஒரு தோட்டத்தில் உள்ளுக்கு வேலிக்கு வெளியே சின்ன சின்ன பழங்கள், கோவை பழம் அது மாதிரி கொஞ்சம் விலை குறைஞ்ச சின்ன சின்ன பழங்கள் நிறைய பழுத்துருங்க. உள்ளுக்கு வகை வகையாக நிறைய பழங்கள் இருக்கான். மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம், சப்போட்டா, இப்படி நிறைய பழங்கள் இருந்தோம். நான் அணில் வந்து அதுக்குள்ளே எல்லாம் போகாமல் வேலியில் உள்ள பழங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு வருமா. குரங்கு பார்த்துச்சான், என்னடா அணில் கொஞ்சம் தெம்பாக செழிப்பாக இருக்கே, நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, நம்ம அரைகுறையாக சாப்பிட்டு வரோமே, அணில்கிட்ட கேட்போம்னு குரங்கு கேட்டுச்சான். ஆமாம், நீ மட்டும் நல்லா இருக்கியே, எனக்கு பழங்கள் அவ்வளோ கிடைக்க மாட்டேங்குது, நீ என்ன பண்ணுற அப்படின்ட்டு குரங்கு கேட்கும். அணில் சொல்லிச்சான், நான் போகிற இடத்துல கொஞ்சம் பழங்கள் இருக்குது, அங்கே சாப்பிட்டு வர்றேன் அப்படின்னு. சரி இப்போ நானும் வரவான்னு சொல்லுவோம். சரி வா போவோம் அப்படின்னு மறுநாள் ரெண்டு பேரும் அந்த தோட்டத்துக்கு போனாங்களாம். அங்கே போனோன்னா குரங்கு பார்த்துச்சான், தோட்டத்துக்குள்ளே என்னென்னமோ பழங்கள் இருக்குது, இந்த வேலியில் இருக்க இந்த சின்ன சின்ன பழங்களை மட்டும் இந்த அணில் சாப்பிட சொல்லுதேன்னு சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்களாம். வந்ததுக்கு பிறகு ராத்திரி குரங்குக்கு தூக்கம் வரலையா அந்த தோட்டத்துக்குள்ளே இருக்க பழங்களை பார்த்துட்டு. அணிலுக்கு தெரியாமல் நம்ம ராவோட ராவா போய் சாப்பிட்டு வருவோன்ட்டு குரங்கு போச்சான். குரங்கு போய் அங்கே உள்ளதை சாப்பிட்ட உடனே தோட்டக்காரன் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து அனுப்பிட்டானான். ஆடே எங்கப்பா அடியை வாங்கிட்டு வந்து சத்தம் இல்லாமல் குரங்கு படுத்திருந்தது. காலையில் பார்த்தா அணில் எங்கே குரங்கு வரவே காணுமே, என்ன ஆச்சு, சரி போய் பார்ப்போம் மட்டும் போய் பார்த்தா மூஞ்சி முகமெல்லாம் வீங்கி உடம்பெல்லாம் வீங்கி போய் குரங்கு படுத்துருந்தான். ஐயையோ உனக்கு என்ன ஆச்சு, என்ன இப்படி படுத்து கிடக்குறேன்னு. நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன், ராத்திரி உனக்கு தெரியாமல் அந்த பழங்களை பார்த்தோன்னா என்னால் இருக்க முடியலை, ஆசையை கட்டுப்படுத்த முடியலை, ராத்திரி போய் பழத்தெல்லாம் சாப்பிட்டு வருவோன்னு போய் 2-3 பழம் தான் சாப்பிட்டேன், தோட்டக்காரன் பார்த்து என்ன அடி அடின்னு அடித்து போட்டுட்டான் அப்படின்னு. அப்போ தான் அணில் சொல்லிச்சான், இது உனக்கு தேவையா, நான் தான் உனக்கு முதல்ல சொன்னேனே வேலியில் உள்ள பழங்களை தான் சாப்பிடணும்னு, ஏன் அதை உள்ளே உள்ளதை சாப்பிட்டேன்னு குரங்கு கேட்டிருக்கு.
அந்த பழங்களை உள்ள உள்ள பழங்களை அவங்கள இவ்வளவு போட்டு உண்டாக்குறாங்க. இத்தனை பழங்களையும் எதுக்குன்னா அதை விற்று அதில் வர வருமானத்தில் அவங்களுக்கு வேற தேவையில்லை, அவங்களோட தேவையில பூர்த்தி பண்ணுவாங்க. அதுக்காண்டி தான் அதை போட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம மேலே சரி இந்த சின்ன சின்ன பிராணிகள் ஏதோ சாப்பிடட்டும் பாவம் அதுக்களுக்கும் வேணுமேன்னு தான் இந்த வேலியில் இந்த சின்ன சின்ன பழங்களை வச்சுருக்காங்க. அதைத்தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், வேலியில் உள்ள பழங்களை மட்டும்தான் சாப்பிடணும்னு. நீ தேவையில்லாமல் தோட்டத்துக்குள்ளே போனதுனால உனக்கு கிடைச்சதை பார்த்தியா அப்படின்னு சொன்னேன். சரிதான் சரிதான், நான் செஞ்சது தப்பு தான், இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன், நாளையிலேருந்து வேலியில் உள்ள பழங்களை மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரெண்டு பேரும் அந்த மாதிரி வேலியில் இருக்கிறத போய் சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்களாம். அதாவது நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்களில் தலை போடக்கூடாது. நம்மளுக்கு என்ன முடியுமோ நம்மளுக்கு தேவைப்பட்டதை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதுக்கு என்ன தேவைப்படுதோ அதை அளவோடு வச்சுட்டு இருந்துக்கிறணும். அதை விட்டுட்டு ரொம்ப பெருசாக ஆசைப்பட்டு போனோம்னா நிறைய சங்கடங்களை நம்ம சந்திக்க வேண்டி வரும். ஓகே குட்டிகளா, இந்த கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வாரம் உங்களுக்கு வேற ஒரு கதையோடு பார்க்குறேன். பாய்.